நம்ம வருஷத்துக்கு ஒரு முறையாகட்டும் ஒரு காரியத்தை நம்மளால் பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, இந்த இயர் முடிவதற்குள்ளாக அடுத்த இயர் வந்து கேலண்டர் ஆகட்டும், மந்த்லி கேலண்டர் ஆகட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த புக் பைண்டிங்காரங்க வந்து சீக்கிரமாக அச்சிட வந்து அவங்கள தயார் பண்ணி கொண்டே இருப்பாங்க. அந்த ஒரு சாதாரண பேப்பர் தான் அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான எல்லா காரியத்தையும் அதில் வந்து வச்சுருக்காங்க. நல்லதாகட்டும், கெட்டதாகட்டும், நல்ல காரியங்கள், அதாவது பர்த்டே ஆகட்டும், திருமண நாளாகட்டும், அதாவது நிறைய காரியத்தை வந்து உள்ளே வந்து அவங்க வச்சு அதை வந்து ஒவ்வொரு நாளும் கிழிக்கும் போதாகட்டும், பார்க்கும் பொழுதாகட்டும், நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இன்றைக்கி நல்ல நாள்ப்பா, இன்றைக்கி யாருக்கோ பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை திரும்ப திரும்ப வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம கிழிக்கும் போது அதை நம்ம பார்த்து கொண்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையும் ஓ ஒரு பேப்பருக்கே வந்து அவ்வளோ வேல்யூ இருக்கும்போது நம்ம உயிருக்கு அந்த பேப்பரை விட பல மடங்கு ஒரு வேல்யூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து.
அது இந்த நாளில் யாருமே புரிஞ்சு கொள்றதில்ல. ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா, நாம் இறந்துட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பல நேரங்களில் பெண்களாகட்டும், ஆண்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், யாராக இருந்தாலும் அந்த உயிரை அவங்க வந்து அதை மாய்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் அவங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்குது. நம்ம நியூஸ் பேப்பரை பார்க்கும் பொழுதாகட்டும், இல்லை செய்தி பார்க்கும் பொழுதாகட்டும், நிறையா பெண்கள் வந்து இந்த நாளில் ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த நாளில் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதை முதல்ல நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நம்மளுடைய லைஃப்பில் வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து செல்றதுக்கு தேவன் பக்கபலமாக இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. அதனால் என்ன ப்ராப்ளம் வந்தாது அதை நீங்கள் தைரியமாக முன்னாடி நின்று அதை வந்து அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாளில் உங்களை பார்த்தா சொல்கிறாரு, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்திற்கும் ஒரு முடிவை கொடுப்பாராக. ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் லைஃபு ரொம்ப வேல்யூவான லைஃபு.